நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா RCB இந்த முறை எப்படியாவது நாம் கோப்பையை வென்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதற்கு ஏற்றவாறு அவங்களுடைய ஒவ்வொரு நகர்வுமே இருக்குது. தற்போது தங்களுடைய அணியிலிருந்து நட்சத்திர வீரர் ஒருவர் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு விளையாடுவதற்காக அணியை விட்டு வெளியேறும் போது அதற்குள்ளதாகவே ஒரு அதிரடியான ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை தற்போது பார்த்தீங்கன்னா இவங்க ஏலத்தின் மூலமாக உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு பேட்ஸ்மேனை 2 கோடி ரூபாய் கொடுத்து அடிப்படை விலைக்கு இவங்க உள்ளே எடுத்து வந்திருக்குது. தற்போது மற்ற அணிகளுக்கு பெரிய பீதி ஏற்படுத்தியிருக்கு. அந்தளவுக்கு ஒரு அதிரடியான ஒரு பேட்ஸ்மேன் தான் இவங்க. அவங்களுடைய ரெக்கார்டே பார்த்தீங்கன்னா T20யில் இவங்க ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படிங்கிறத காட்டுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் பாதியில் தடைப்பட்டுச்சு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றத்தின் காரணத்தினால நடைபெற்று கொண்டு இருந்த ஆட்டம் பாதியில் தடைப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா மறு அட்டவணை பிறப்பிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக இடைவெளி விட்டு இந்த IPL போட்டி தற்போது மீண்டும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. ஜூன் 3ஆம் தேதி தற்போது ஃபைனல் நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்பாக தற்போது லீக் போட்டிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கு. தற்போது 4 அணிகள் பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிட்டாங்க. அதில் Gujarat Titans, Royal Challengers Bengaluru மற்றும் பஞ்சாப், அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ். இந்த 4 அணிகள் தற்போது பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிட்டாங்க. தற்போது மற்ற அணிகள் தங்களுடைய கடைசி லீக் போட்டியில் விளையாடுவதற்கு தற்போது காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில தினங்களில் பார்த்தீங்கன்னா தற்போது பிளே ஆஃப் சுற்று நெருங்கிவிடும். அதற்கு பிறகு இறுதிப் போட்டி நடக்கும். அதற்கு முன்பாக தற்போது இந்த மாற்று அட்டவணை செய்யப்பட்டதன் காரணத்தினால ஒவ்வொரு அணியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களும் தற்போது தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருக்கு. மாற்று அட்டவணைக்கு முன்பாக மே 23ஆம் தேதி ஃபைனல் நடைபெற இருந்தது. இதனால் மற்ற வீரர்கள் அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தற்போது அதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் தற்போது IPL போட்டி நடைபெற இருப்பதன் காரணத்தினால பல வீரர்கள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்புகிறாங்க. அதில் RCB அணி நட்சத்திர துவக்க ஆட்டக்காரரான ஜேக்கப் பெத்தேல் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டுக்கு விளையாடுவதற்காக தற்போது ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த அணியில் அவங்க தேர்வு செய்யப்பட்டிருப்பதன் காரணத்தினால RCB அணிக்காக கடைசி லீக் போட்டி மற்றும் பிளே ஆஃப் போட்டிகளில் இவங்க விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில ஜேக்கப் பெத்தேல் அவர்களுக்கு பதிலாக தற்போது டிம் சைஃபர்ட் அப்படின்ற நியூசிலாந்தை சேர்ந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை சுமார் 2 கோடி ரூபாய் அடிப்படை விலைக்கு தற்போது ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க RCB. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு T20 specialist batsman அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இவங்க 250 T20 போட்டிகளில் விளையாடி 5000க்கும் அதிகமான ரன்களை குவிச்சிருக்காங்க. ஒரு அதிரடி துவக்க ஆட்டக்காரரான இவங்க தற்போது RCB அணியில் இணைந்திருப்பதன் மூலமாக கண்டிப்பாக RCB அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. இந்த முறை எப்படியாவது நம்ம கோப்பையை கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க இப்படி அதிரடியான வீரர்களை தற்போது தேர்வு செஞ்சு கொண்டிருக்காங்க. பில் சால்ட்டுக்கு பதிலாக ஜேக்கப் பெத்தேலை தேர்வு பண்ணாங்க. அவங்க தற்போது வெளியேறுவதன் காரணத்தினால தற்போது டிம் சைஃபர்ட் அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது இந்த சீசனில் RCB அணிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.